அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ மெசேஜில் நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, நெய்வேலியில் இயங்கிட்டு இருக்கின்ற விஜயா கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா வெறும் ஆயிரத்தி அறநூறு ரூபாயில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்கொயர் ஃபீட்டை வந்து வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து இந்த இடம் அப்படின்னு காமிச்சிங்கன்னா இத்தனை ஸ்கொயர் ஃபீட்டுன்னு சொல்லிட்டிங்கன்னா ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஆயிரத்தி அறநூறுரூவா அப்படின்றத வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. பட் நிறைய இதில் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த குவாலிட்டியை கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றும் போது ஆயிரத்தி எழுநூறு, ஆயிரத்தி எட்நூறு, அதாவது நீங்கள் சொல்கிற ஸ்விட்சு, நீங்கள் சொல்கிற பிராண்டட் ராடில் ஆரம்பித்து அதுமாரி வந்து நீங்கள் ஒன்று ஒன்றா சூஸ் பண்ணும்போது அதுக்கேற்ற மாதிரி இருக்குது. பட் அவங்களே உங்களுக்கு கம்ப்ளீட்டாக பண்ணி தராங்கன்னா ஜஸ்ட் தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி கொடுக்குறாங்க. சரிங்களா? அதேமாரி வந்து பார்த்திங்க அப்படின்னா லோன் வசதியுமே வந்து ஏற்படுத்தி கொடுக்குறாங்க நைன்ட்டி பர்சன்ட். சரிங்களா? அவங்களுடைய ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னா seventy five seventy six Sri Sakthi Nagar விரிவாக்கம், நம்ம கேஸ் குடோன் இருக்கு இல்லையா, கேஸ் குடோன் பக்கத்தில் இருக்கிறாங்க. அது வடகுத்து பகுதியில் அமைஞ்சிருக்கு. ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு ஃபஸ்ட்டு கால் பண்ணுங்கள். அதாவது nine seven five zero double eight double nine double two, இல்லை அப்படின்னா nine six two six double eight double nine double two. அதாவது உங்களுடைய நீங்கள் வந்து இடம் வச்சுருப்பீங்க, நிறைய பேருக்கு வந்து வீடு கட்டணும்னு ஆசை இருக்கும். பட் வந்து பட்ஜெட் ஒரு அதிகமாயிருமோ, நம்ம ஒரு ரேட் நினச்சிட்டு இருப்போம், அது ஒரு ரேட்டை போய் நிற்குமோ. இப்போ நிறைய இடத்துல வந்துன்னா ஸ்கொயர் ஃபீட் ரெண்டாயிரத்தி இரநூறுலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க, ரெண்டாயிரத்தி நூறுலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இவங்க வந்து ரொம்ப கம்மியாக ரொம்ப குவாலிட்டியாக பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் நிறைய பேருக்கு தோணும், தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரடில் பண்ண முடியுமானா சார்கிட்ட பேசுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு என்னென்ன குவாலிட்டி இரும்பு ராடு, என்னென்ன ஸ்விட்ச் போடுறாங்க, எந்த டிசைனில் வந்து வீடு ஸ்ட்ரக்சர் அமைய போகுது, எந்த மாதிரியான பெயிண்டிங் வரப்போகுது, எந்த அதேமாரி வந்து பார்த்திங்கன்னா இன்னும் நிறைய வந்து பெனிஃபிட்ஸ்லாம் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரடில் வந்து பார்த்திங்கன்னா எம்சாண்ட் வச்சு தான் மேக்ஸிமம் வந்து பண்ணி கொடுப்பாங்க. அதுமாரி ராடு வந்து பார்த்திங்கன்னா டுவெல் எம்எம் ராடு. அதுக்கப்புறம் சப்போஸ் நீங்கள் அப்பார்ட்மெண்ட் வில்லா மாதிரி கட்ட போகிறீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி மாற்றி கொடுப்பாங்க. ஸ்விட்ச் வந்து ஒரு நல்ல கம்பெனியாக குவாலிட்டியாக சுவிட்சை போட்டு தருவாங்க. இல்லை நீங்கள் சொல்ல சுவிட்ச் போகிறீங்களா அதனால் நீங்கள் வந்து அவங்க கிட்ட பேசிக்கலாம். எப்போ வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டார்ட் பண்ணலாம், எப்போ வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் முடிக்கலான்றதை வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக குவாலிட்டியாக எல்லாமே வந்து கரெக்டாக பண்ணி கொடுத்துருவாங்க. அந்த அளவுக்கு சூப்பராக வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து சாருடைய ஆஃபீஸை விசிட் பண்ணி ஜஸ்ட்டு பேசுங்க. சரிங்களா? நீங்கள் வந்து பேசினா தான் உங்களுக்கு வந்து புரியும். நானுமே வந்து எதனால் வந்து இந்த வந்து இன்ஃபர்மேஷனை எல்லாருக்கும் பாஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு நம்ம ஏரியாவில் பண்ண முடியுமா அப்படின்றது எனக்கு அவ்வளோ பெரிய கொஷின் மார்க்காக இருந்தது. நான் ஃபஸ்ட் சார்கிட்ட பேசும்போது அவர் சொல்கிறத வச்சு பார்க்கும்போது கண்டிப்பாக முடியும். ஏன்னா வந்து கரெக்டாக வந்து ரொம்ப கம்மி மார்ஜினில் வச்சு தான் இந்த ஒர்க்கை வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. உங்களுக்குமே வந்து வீடு குவாலிட்டி வந்து சூப்பராக பண்ணி கொடுத்துருவாங்க. தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு ரேட் வந்து நீங்கள் பேசுனீங்கன்னா உங்களுக்கு சாவி கையில் வந்துடும். கிரகப்பிரவேசத்துக்கு அன்றைக்கி சாவி கையில் வரும். அது வரைக்கும் எல்லாமே அவங்கள பண்ணி கொடுத்துருவாங்க. காம்பவுண்டு சம்பு வந்து தனி இதில் வந்து இதுக்குள்ளே கவர் ஆகாது. ஸோ ஸோ ஆக்சுவலாக வந்து நீங்கள் வந்து வீடு கட்ட போகிறவங்க வந்து சார்கிட்ட கனெக்ட் பண்ணி பேசுங்க. அப்போ தான் வந்து எந்த மாதிரி வரணும், எந்த மாதிரி ஸ்ட்ரக்சரில் வந்து வீடு இருக்கணும், எந்த மாதிரி பெயிண்டிங் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து இன்க்ளூடிங் வந்துடும். சரிங்களா?
இது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய கன்ஸ்ட்ரக்ஷனில் வந்து வந்து கொத்தனார் ஒர்க், இப்போ நீங்கள் ஆல்ரெடி வீடு இருக்குது, வேறு எதனா எக்ஸ்ட்ரா ஒர்க் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னா, அப்புறம் பெயிண்டிங் ஒர்க் பண்ணி கொடுக்கணும், எலக்ட்ரிக்கல் ஒர்க்கு, எலக்ட்ரானிக்ஸ் ஒர்க்ஸ் எதுவும் பண்ணி கொடுக்கணும், ப்ளம்பிங் ஒர்க் பண்ணி கொடுக்கணும், வீடு க்ளீனிங் ஒர்க் பண்ணணும், அப்புறம் வந்து தோட்ட வேலை எதனா பண்ணணுமா, டைல்ஸு, மார்பிள்ஸு, கிரானைட் ஒர்க்கு, இந்த மாதிரியான எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் ஒர்க் எதனா பண்ணணுமா, வீடு வந்து டிசைனிங் ஒர்க்ஸு, கார் வேண்டும், இல்லைன்னா ஆக்டிங் டிரைவர் தேவைப்படுறாங்கன்னா எல்லாமே வந்து இவங்க வந்து பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ மறக்காமல் யூஸ் பண்ணிக்கோங்க, சரிங்களா? வேறு ஏதாவது கொயரிஸ் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும், லைக் பண்ணி ஸோ மேலும் வந்து எங்களை வந்து என்கரேஜ் பண்ணுங்கள், சரிங்களா? Thank you.